உங்களை அன்புடன் வரவேற்கிறது Mac and P C Prime Tamil. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப்பு இல்லை ஐமேக்கில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோல்டர் கொஸ்டின் போட்டு பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சு, ஓஎஸ்குள்ளே போட்டாகலை அப்படின்னாக்க இந்த ப்ராப்ளத்தை எப்படி கிளியர் பண்ணுங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ இந்த லேப்டாப்போட பவர் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணுங்கள். அப்புறம் கமாண்ட் ஆரை கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூட்டிங் வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்க நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்திருக்கும். இதில் நம்ம நெட்டை கனெக்ட் பண்ணணும். நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு நெட்டை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் உள்ள பூட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ரெக்கவரி மோடுங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இது மூலியமாக நம்ம வந்து ரெக்கவரி ஆப்ஷனில் போயிட்டு டிஸ்கை ஃபார்மேட் பண்ணி நம்ம வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பென்ட்ரைவில் பூட்டப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆப்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னாக்க உங்களுக்கு பென்ட்ரைவ்லேருந்து பூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அது வழியாக நீங்கள் பூட் பண்ணி நீங்கள் வந்து ஓஎஸ்ஐ இன்ஸ்டால் பண்ணலாம். இது உங்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பூட் பண்ணி ரெக்கவரி மோடில் வந்தோடனே உங்களுக்கு disk utilities போங்க. டிஸ்க் யூட்டிலிட்டிஸை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. அதுக்கப்புறம் டிஸ்க் யூட்டிலிட்டிஸில் மேலே ரைட் சைடு உள்ள ஐக்கானில் ஷோ the all device அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம இன்டர்னலில் எஸ்எஸ்டி காட்டுது. இப்போ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எரைஸ் பண்ணலாம். எரைஸ் அப்படின்னு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நேமு வந்து இங்கே டைப் பண்ணுங்க. என்ன நேம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து நான் மேக் ஹெச்டி அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். ஃபார்மேட் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏபிஎஃப்எல் கொடுத்துக்கிறேன். ஸ்கீம் வந்து கைட் பார்ட்டிஷன் மேப்பை கொடுத்துட்டு எரைஸ் கொடுத்துறேன். இதை எரைஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் டன்னுன்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு இந்த டிஸ்க் யூட்டிலிட்டிஸை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இன்ஸ்டால் த மேக்ஓஎஸை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். மேக்ஓஎஸ் பிக்சோரை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. இந்த லேப்டாப்பில் மேக்ஓஎஸ் பிக்சோரை தான் இன்ஸ்டால் பண்ணலாம். அதெல்லாம் இந்த ஆப்ஷன் இருக்குது.
அப்புறம் கண்டினியூ கொடுங்க, அக்ரி கொடுங்க, அகெயின் அக்ரியை கொடுங்க. இப்போ இன்டர்னல் ஹெச்டி மேக் ஹெச்டியை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேக் ஓஎஸ் இன்ஸ்டால் ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா thirty to forty five minutes வரைக்கும் ஆகும். அதாவது கம்ப்யூட்டரோட ஸ்பீடை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ஒரு நாலஞ்சு வாட்டி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகி இன்ஸ்டால் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால் ஆகி ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கண்ட்ரி கேட்கும், நம்ம அந்த கண்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது லாங்குவேஜு கண்டினியூ கொடுங்க. அக்சபிலிட்டி not no கொடுங்க. அடுத்தது நெட்வொர்க் கேட்குது, கண்டினியூ கொடுங்க. டேட்டா ப்ரைவேசி கண்டினியூ கொடுங்க. இது not now கொடுங்க. சைன் லேட்டர் கொடுத்துருங்க. ஸ்கிப்பு கொடுத்துருங்க. அக்ரி கொடுங்க. அக்ரி யூசர் நேமை டைப் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி கீழே கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கும். அடுத்தது பாஸ்வேர்டை டைப் பண்ணிங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க, கண்டினியூ கொடுங்க, கண்டினியூ கொடுங்க. செட்டப் லேட்டரை கொடுத்துருங்க.
கண்டினியூ கொடுங்க. அவ்வளோதாங்க, ஃபைனல் ஸ்டெப்பு முடிச்சாச்சு. பக்காவாக ஓஎஸ் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.